மனிதர்களிலேயே மிகவும் மோசமானவனாக இருப்பவன் யார் அப்படின்னா இரட்டை முகத்தானை காண்பீர்கள். இந்த ரெண்டு மூஞ்சி வச்சுட்டு இருக்கான் பாரு, அவன் எல்லாருக்கும் நல்லவனாக இருப்பான். அதுதான் ஒரு இது கூட சொல்லுவார், எல் பழமொழி சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ஒருத்தன் எல்லாருக்கும் நண்பன் வச்சுக்கோ, அவன் எவனுக்கும் நண்பன் இல்லைன்னு அர்த்தம். நான் எல்லார்கிட்டையும் சமமாக பழகு, எப்படி திருட்டு பையன்ட்டையும் சமமாக பழகுவேன், நல்லவன் எப்படி பழகுவேன்? அப்போ நீ ஃப்ராடு, அவன் அவனுக்கு தகுந்த மாதிரி நீ பழகுவ, அப்போ நீ தான் கேடி. அப்போ அதுதான் ரசூலா சொல்கிறாங்க, இவங்க வந்து வேஸ்ட்டு. இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா குளத்துலையும் மீன் பிடிக்கிற வித்தை உங்களுக்கு தெரியும், புரியுதா? எங்கே வந்தாலும் அவங்க பாண்டிங் போட்டுருவாங்க. பவரில் யார் வந்தாலும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே வந்து பாண்டிங் போட்டுருவாங்க. ஸோ இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரி முதல்ல சொன்னல இந்த முனாஃபிக்குடைய நான்கு பண்பு, இது வந்து புகாரியில் முப்பத்தி நாலாவது ஹதீஸு. இது வந்து முஸ்லீமில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது ஹதீஸ், புரியுதா? அப்போது ஒப்பந்தம்ங்கிறது, அந்த ஒரு நேர்மைங்கிறது, டிசிப்ளின்ங்கிறது அபூபக்கர்கிட்ட இருந்துச்சு, உஸ்மான் ரலியல்லாஹுடையும் அது இருந்துச்சு. நேர்மை, மற்றவங்கள மற்றவங்க மேலே இறக்கம், இந்த குணம் இருந்துச்சு. காலித் பின் வலீதும் மோசமானவர் கிடையாது, அவரும் வந்து பார்க்குறாங்க, ஆ இது போரில் இப்படி நடக்குது சரியில்லையே அப்படிங்கிறான். எல்லாரும் பார்க்குறாங்க இல்லையா, சஹாபாக்கள் எல்லாருமே அங்கே இருந்துட்டு அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எதிர்க்கவே வந்தாலும் கவனம் பார்க்குறாங்க, இல்லை அபூஜஹில் சொல்கிற மாதிரி இல்லை, எங்கேயோ அடிக்குது, கொஞ்ச நாள் விட்டு பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி.